ஸோ ஆப்பிள் வந்து நம்ம பயன்படுத்தும் போது நீங்கள் வாங்குறதுக்காக மார்க்கெட் போகலாம். அப்படி போகும்போது ஆப்பிள் மேலே ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. சில டைம்ல சில கடைகளில் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு பழத்து மேலேயும் இப்போ ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க. ஸோ அப்படி ஆப்பிள் மேலேயும் இந்த ஆரஞ்சு பழத்து மேலேயும் சில பழங்கள் மேலே ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. ஸ்டிக்கர் எதுக்காக ஒட்டப்படுது, அந்த ஸ்டிக்கர்ல என்ன விஷயம் இருக்கு, நாம அதை எப்படி கவனிச்சு வாங்கணும் அப்படின்றது தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். எதுக்காக ஸ்டிக்கர் ஒட்டியிருக்காங்க, அந்த ஸ்டிக்கர்ல என்ன முக்கியமான விஷயம் இருக்குன்றது தான் நான் இந்த பதிவுல சொல்ல போறேன். ஸோ கண்டிப்பா இதுல நிறைய பேருக்கு இந்த விஷயம் தெரியாம இருக்கலாம், சில பேருக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்டிக்கர் எதுக்காக ஒட்டிருக்காங்கன்ற முழு தகவலை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் தான் நம்ம சேனலை பாக்குறீங்க சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க, ஸ்டிக்கர் ஏன் ஒட்டிருக்காங்கன்ற தகவலை முழுசா பார்க்கலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய உண்மை நிலவரம் என்ன அப்படின்ற விஷயத்த நாம பார்க்கலாம். ஸோ ஆப்பிளோ அது ஆரஞ்சோ இல்லை எந்த ஃப்ரூட்ஸாக இருந்தாலும் அதில் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. ஸோ அந்த ஸ்டிக்கர் வந்து எதுக்காக ஒட்டியிருக்கு, நாம எல்லாம் வழக்கமாக நினைச்சது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ரொம்ப சுத்தமான ஆப்பிள், இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பக்காவாக பல பல பலன்னு ரொம்ப க்ளீனாக சுத்தமாக வந்து இதை அறுத்துருப்பாங்க, சுத்தமாக பேக் பண்ணியிருப்பாங்க, சுத்தமாக இது வந்து வச்சிருக்காங்க, சுத்தமாக கண்ணாடி பெட்டி உள்ள இருக்கு, ரொம்ப சுத்தமானது, இதை சாப்பிட்டா நமக்கு எல்லா ஹெல்த்தும் கிடைக்கும் அப்படின்னு நாம் நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை கிடையாது. இப்படிதான் வந்து மருத்துவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அதுக்கு உண்டான விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்காக தான் ஆப்பிள்கள் வந்து ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட ஆப்பிள், ஸ்டிக்கர் ஒட்டப்படாமல் ஆப்பிள் இருக்கும் இல்லைங்களா. ஸோ ஸ்டிக்கர் ஒட்டப்படாமல் இருக்கிற ஆப்பிள்லாம் ரொம்ப மட்டமான ஆப்பிள், விலை கம்மியான ஆப்பிள், அதில் வந்து ஹெல்த்தியான விஷயங்கள் இருக்காது. ஸ்டிக்கர் ஒட்டப்பட்ட பொருட்கள்லாம் வந்து ரொம்ப காஸ்ட்லியானது, நல்லது, தரமானது அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இது உண்மை இல்லை அப்படின்றத பார்த்தீங்கன்னா இந்த நான் அந்த ஆர்டிக்கல்ல படிக்கும்போது ரொம்ப தெளிவாக போட்டிருக்காங்க. ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று வகையான ஸ்டிக்கர் ஒட்டிருக்குமா. ஸோ இதுவே முதல்ல ஸ்டிக்கர் மேட்டர் என்னன்னு தெரியல. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா மூணு வகையான ஸ்டிக்கர் இருக்குமா. அந்த மூணு வகையான ஸ்டிக்கருக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இது முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர் டிஜிட்டல், அந்த ஸ்டிக்கர்ல நான்கு டிஜிட்டல், அதாவது ஃபோர் டிஜிட்டல்ல நம்பர்ஸ் இருக்குமா. அது வந்து நான்குல ஆரம்பிச்சிருக்குமா. ஸோ நாலு அப்படின்னு போட்டு வேற எந்த நம்பர் இருந்தாலும் அது பிரச்சனை கிடையாது. நாலுன்னு போட்டு ஆரம்பிச்சு அந்த நம்பர்ல ஸ்டிக்கர் இருந்தாலே அது முழுக்க முழுக்க ரசாயனங்களும் பூச்சிக்கொல்லிகளும் எல்லா அந்த செடியை வளர்க்கறதுக்கு தேவையான அனைத்து புதுசா கண்டுபிடிச்ச எல்லா மருந்துகளும் பயன்படுத்தி அந்த ஆப்பிளை உருவாக்கியிருக்காங்க அப்படின்றது தான் அந்த ஸ்டிக்கரோட அர்த்தம். நாலுன்னு போட்டு நாலு டிஜிட்டல்ல நம்பர் இருந்தா நாலு அஞ்சு மூணு நாலு ரெண்டு ஒன்று நாலு ரெண்டு மூணு ஏதோ ஒன்று, ஆனா நாலுன்னு தான் ஆரம்பிக்கும், நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபோர்னு போட்டு கூட ஒரு மூணு நம்பர் இருந்தா அந்த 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 ஆப்பிள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக அழகா எடுத்து பேக் பண்ணி தான் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஆனா எல்லா ஆஹ் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் பயன்படுத்தி அதுக்கு தேவையான தேவையில்லைன்னா பிரச்சனை இல்லை, தேவைன்னா கண்டிப்பாக ஸ்ப்ரே பண்ணியிருப்பாங்க. பூ கொட்டக்கூடாதுன்றதுக்காக ஸ்ப்ரே பண்ணியிருப்பாங்க, பிஞ்சு கொட்டக்கூடாதுன்றதுக்காக ஸ்ப்ரே பண்ணியிருப்பாங்க, காய் நல்லா கலர்ஃபுல்லாக வரணும்னு ஸ்ப்ரே பண்ணியிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணிருக்கலாம். ஆனால் அது சாப்பிடக்கூடியதுதான், ஆனால் எல்லாத்தையும் பயன்படுத்தி தான் உருவாக்குனாங்க அப்படின்றதுதான் அங்கே இருக்கு. ஸோ இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ஃபைவ் டிஜிட்டல் நம்பர், அஞ்சு நம்பர் கொண்ட ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருக்கும் அந்த ஆப்பிள். அதாவது அந்த ஆப்பிள் ஆரம்பி அது நாலு ஆரம்பிக்க சொன்னீங்களா, எல்லா கெமிக்கலும் பயன்படுத்திருப்பாங்கன்னு.
இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எட்டுல வந்து ஆரம்பிக்கும். எயிட்டுன்னு போட்டு அதுக்கப்புறம் நாலு நம்பர்ஸ் இருக்கும். அது எந்த நம்பராக வேணாலும் இருக்கலாம், பிரச்சனை கிடையாது. அது அவங்கவுங்க என்னென்ன ப என்ன விஷயம் பண்ணியிருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்பர்ஸுக்கு மாறிடும் போல. ஸோ நாலு காமன், எட்டு காமன். ஸோ எட்டு போட்டு அதுக்கப்புறம் நாலு நம்பர், அதாவது ஃபைவ் டிஜிட்டல் இது மொத்தம். இது ரெண்டா அடுத்த ஸ்டிக்கர். இந்த ஸ்டிக்கர்ல இது மாதிரி ஒட்டியிருந்தா அது ஆப்பிளாக இருக்கட்டும், ஆரஞ்சா இருக்கட்டும், அன்னாச்சி பழமாகட்டும், பப்பாளி பழமாகட்டும், மாம்பழமாகட்டும், ஏதோ ஒன்று, அதில் இது மாதிரி அஞ்சு டிஜிட்டல் நம்பர் போட்டு எட்டுல ஆரம்பிச்சு அஞ்சு டிஜிட்டல் நம்பர் போட்டிருந்தா அது வந்து மரபணு மாற்றம். அதாவது வேறொரு ஒட்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, வேறொரு மாங்காவை எடுத்து, அதாவது இது விதையால இது முளைச்சாலும் நம்ம எதுவும் விதை போட்டாலும் இது முளைக்காது, இது வந்து உற்பத்தியே பண்ண முடியாது. மரபணு மாற்றம், அதாவது நாமளே உற்பத்தி பண்ணது. இதுக்கு வந்து எந்த வித சத்துக்களும் கிடையாது. கொட்டையே இல்லாத திராட்சை சொல்லுவாங்க இல்லையா, அது போலதான் இந்த ஆப்பிளும். இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் இது நம்மளே உருவாக்குன்னு சொல்லலாம். இதுல எந்த ஒரு எல்லா சத்துக்களும் இதுல இருக்குன்னாலும் இது எந்த பயனும் தராது அப்படின்ற விஷயம் தான் பாத்தீங்கன்னா முன்மொழிக்கப்படுது. முக்கியமான விஷயமா பார்க்க பார்த்தீங்கன்னா கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த ஃபோர் டிஜிட்டல் எல்லா பூச்சிக்கொல்லி மருந்துகளும் பயன்படுத்தப்பட்டது. இதுக்கு அடுத்து போட்ட அந்த ஃபைவ் டிஜிட்டல்ல எயிட்டுன்னு போட்டு ஆரம்பிக்கிற ஃபைவ் டிஜிட்டல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா மரபணு மாற்றம் கொண்ட ஆப்பிள்களும் மரபணு மாற்றம் கொண்ட ஃப்ரூட்ஸு. அது எந்த இது மேலே ஸ்டிக்கர் ஓடுதோ நம்பர் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரிஞ்சிடும். தெளிவாக தெரிஞ்சுக்குவாங்க. ஃபோரு எயிட்டு இந்த ரெண்டுத்துல ஆரம்பிக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ஏற்றது அல்ல. ஆனால் அதை சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் இதெல்லாம் வந்து டேமேஜ், நமக்கு தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பயன்படுத்தி தேவையான ஒரு பொருளை உற்பத்தி பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். ஓகேங்களா? தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. ஃபோரு இது எயிட்டு, இது ஃபைவ் டிஜிட்டல், அது ஃபோர் டிஜிட்டல். ஒன்பதுல வந்து ஆரம்பிச்சிருக்கோம். ஒன்பது அதுக்கப்புறம் சம் நம்பர்ஸ், ஏதோ ஒரு நம்பர், அது ஃபைவ் நம்பர்ஸ் இருக்கும், ஃபோர் நம்பர் எக்ஸ்ட்ரா இருக்கும், நைன் ப்ளஸ் வந்து ஒரு ஃபோர் நம்பர்ஸ். அது மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தா அதுதான் உண்மையாவே சரியான ஆப்பிள். அது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க எந்த வித கெமிக்கலும் எதுவுமே பயன்படுத்தாத ஒரு என்ன சொல்றது சுத்தமான நேச்சுரலான ஆர்கானிக் பொருள் அப்படின்னு சொல்லலாம். ஸோ சுத்தமான ஆப்பிள்னு பார்த்தீங்கன்னா அது நைன்ல ஆரம்பிக்க ஃபைவ் டிஜிட்டல் நம்பர் உள்ள ஆப்பிள்கள் மட்டும்தான். இது வந்து நம்ம சந்தையில வந்து நாம போயிட்டு வாங்கும் போதோ மார்க்கெட்ல நாம வாங்கும் போதோ இதை வந்து மிஸ்யூஸ் பண்ண கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்ம எப்படிதான் பார்த்து பார்த்து வாங்கினாலும் கண்டிப்பா நமக்கு எல்லா வேலையும் பண்றாங்கன்றது நமக்கே தெரியும். ஸோ முழுக்க இதுல திருப்திகரமான விஷயம் என்ன கேட்டீங்கன்னா, ஒரு ரொம்ப நல்ல கடையில சுத்தமான பொருட்களை மட்டும் விற்கக்கூடிய கடையில போய் நீங்க வாங்குறீங்கன்னு சொன்னா இது மாதிரியான நம்பரை பார்த்து நீங்க கரெக்டாக வாங்கினீங்கன்னா, ஏன்னா நீங்க வாங்குறதுன்னு முடிவாயிடுச்சு. ஸோ எல்லாமே ஸ்டிக்கர் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டிக்கர் இருக்கிற ஆப்பிளாக நம்ம எடுத்து வைக்காம இந்த நைன் போட்டு ஆரம்பிக்கிற ஆப்பிள் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் நீங்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்கும் சரி நமக்கும் சரி எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆப்பிள் இருக்கக்கூடிய எல்லா சத்துக்களும் நமக்கு இயற்கையான முறையில வந்தது. அதனால அதுல சொத்தை இருந்தா கூட உண்மையாவே அது நல்லதுதான். ஏன்னு கேட்டீங்கன்னா இயற்கையான முறையில வந்ததுனால அதுல சொத்தை இருக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ நல்லா இருக்க மாதிரி இருக்கும். நாம வந்து கட் பண்ணினா உள்ள சொத்தை இருக்கும். ஸோ கண்டிப்பா பூச்சிக்கொல்லி மருந்து அதில் பயன்படுத்தலை அப்படின்ற விஷயம் அங்கேயே கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ கண்டிப்பா வந்து நம்ம வந்து இது வரைக்கும் நான் என்னை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நான் பார்த்து வாங்கலை. ஸோ கண்டிப்பா இதுக்கப்புறம் நான் கண்டிப்பா வாங்கினேன்னா கண்டிப்பா பார்த்து கவனிச்சு வாங்குவேன். ஸோ இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டிக்கர் ஒட்டாத ஆப்பிள்லாம் வந்து நல்ல ஆப்பிள் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. ஸோ ஸ்டிக்கர் ஒட்டி தான் சில பேர் வாங்குவாங்க இல்லைங்களா? இது மாதிரிலாம் வாங்கக்கூடிய விதத்தில் நாம இதை கவனிச்சு வாங்குறது ரொம்ப நல்லது. ஸோ ஆப்பிள் வந்து உண்மையாவே நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சது. மக்கள் வந்து அதிக அளவில் பயன்படுத்தலாம். எல்லா ஊட்டச்சத்துக்களும் இருக்கு. ஆப்பிளை வந்து க வாழ்நாளில் கண்டினியூவாக எடுத்துட்டாலும் நம்மளுக்கு எந்த நோய்களும் வராது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்தும். குழந்தைங்களுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா நீங்க வந்து ஒரு நீங்க ஒரு நல்ல விஷயத்த நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க மட்டும் தெரிஞ்சுக்கல, நானும் வந்து இன்னைக்கு இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இது மாதிரி நாம பயன்படுத்தக்கூடிய ஃப்ரூட்ஸ்ல வந்து இது மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு. எல்லா பழத்திலுமே இது மாதிரி பண்றாங்கன்னும் போது கண்டிப்பா வந்து நாம வந்து கொஞ்சம் எந்த அளவுக்கு கேர்ஃபுல் ஆகுமோ அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக. ஏன்னா நம்மள நம்மளை நம்பி தான் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க இருக்காங்க, நம்ம குழந்தை குட்டி எல்லாமே நம்மளை நம்பி தான் இருக்காங்க. ஸோ நாம என்ன வாங்கி வந்து கொடுக்குறோமோ அதுதான் அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ தெரிஞ்சே இது மாதிரி சீரியல் உள்ள நம்பர்களை நச்சுத்தன்மையால் உருவாக்கப்பட்ட பொருட்கள் தெரிஞ்சு நாம வாங்கி கொடுக்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த பதிவை நாங்கள் மேக் பண்ணோம். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அந்த ஆப்பிள் வாங்குற சின்ன சீக்ரெட்டு அவங்களும் தெரிஞ்சுக்கும். அதுக்காக தான் ஷேர் பண்ண சொல்றேன். ஸோ கண்டிப்பாக மறக்காம ஷேர் பண்றீங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரியான அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.